ஹாஃப் ஆஃப் the amount வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கே போயிடுது.
போயிருது.
ஸோ அப்போ எங்களுக்கு அதுல எதுவுமே ப்ராஃபிட் இல்லை இல்லையா? ஸோ ஆனால் அது நிறைய சேலரி வாங்குற ஹீரோயின்ஸ்க்கு வந்து அவங்களே ஸ்பான்சர் பண்றாங்க, எல்லா விஷயமும் அவங்க பண்றாங்க. அதிகமா சேலரி வாங்குறவங்களுக்கு அவங்க பண்றாங்க. பட் கம்மியா சேலரி வாங்குற எங்களுக்கு அவங்க கொடுக்கலங்கிறது கொடுத்தா நல்லா இருக்கும்.
குடுத்தா குடுத்தா நல்லா இருக்கும். ம்.
Because இப்போ ஒரு 15 எபிசோட்ஸ் நான் அதுல இப்போ ஒரு ஆஸ் அ டாக்டரா பண்றேன்.
எந்த சீரியல் மேம்? அந்த இது முத்தழகு சீரியல் நீங்க 50 Episode பண்ணியிருந்தீங்க.
இப்போ முத்தழகு. Yes ma'am.
நல்லா இருந்துச்சு மேம். அதோட இது சொல்லுங்க.
ஸோ முத்தழகு சீரியல்ல இப்போ நான் பண்றேன். ஒரு 15 எபிசோட் கண்டினியூஸா எனக்கு வருதுன்னும் போது நான் போட்ட அதே காஸ்டியூமை ரிட்டர்ன் போட முடியாது.
போட முடியாது. ரிப்பீட் போட
ஸோ நான் வாங்கி தான் ஆகணும் அந்த இடத்துல. ஸோ இந்த கொடுக்குற இன்கம்ல it's not possible.
அத வச்சு நம்மளால சமாளிக்க முடியல. So அப்ப நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா வந்து இனிமே உள்ளவங்களுக்காவது தரணும் அப்படிங்க.
எங்களுக்கும் அவங்க ப்ரொவைட் பண்ணணும். இப்போ ஹிந்தி சீரியல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஈவனா இருக்கும் எல்லாருமே.
ஆமா.
இது ஆல் கேரக்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து பக்காவா காஸ்டியூம்ஸ்ல இருந்து திங்ஸ் எல்லாமே they are providing.
காஸ்டியூமு, திங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும்.
But தமிழ்நாட்டில் அது இல்லையோ அப்படின்னு I feel it.
ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. Okay, okay. அப்ப நீங்க ஏதோ ஆர்டர்லாம் பண்ணி.